அருள்விளக்க மாலை பாமலர் நாற்பத்தெட்டு. அருள் உணவும் அளித்தென்னை ஆட்கொண்ட சிவமே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
இருள் இரவில் ஒரு மூலை திண்ணையில் நான் பசித்தே இளைப்புடனே படுத்திருக்க எனைத் தேடி வந்தே பொருள் உணவு கொடுத்துண்ணச் செய்வித்தே பசியை போக்கியருள் புரிந்த எந்தன் புண்ணிய நற்றுணையே. மருள் இரவு நீக்கி எல்லா வாழ்வும் எனக்கருளி மணிமேடை நடு இருக்க வைத்த ஒரு மணியே அருள் உணவும் அளித்தென்னை ஆட்கொண்ட சிவமே அம்பலத்து என் அரசே என் அலங்கல் அணிந்தருளே.